ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 29/6/1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஞானத்தின் வெளிச்சத்தினால் முயற்சி செய்யும் பாதை தெளிவாகிறது. அனைவரும் என்ன முயற்சி செஞ்சிட்ருக்கீங்களோ அந்த முயற்சியின் மூலமாக தற்சமயத்தின் பிராப்தியாக என்ன லட்சியம் வச்சிருக்கீங்க? தேவ பதவியின் பிராப்தியோ எதிர்காலத்தினுடையது. ஆனால் தற்சமய முயற்சி செய்வதின் பிராப்திக்கான லட்சியம் எது? பரிஸ்தா ஆவது. பரிஸ்தாவின் முக்கியமான தகுதிகள் எவை? பரிஸ்தா ஆவதற்கான இரண்டு தகுதிகள் எவை? ஒன்று லைட், மற்றொன்று மைட். தேவையாக இருக்கிறது. இரண்டுமே அவசியமாக இருக்கிறது. லைட் மற்றும் மைட் இரண்டுமே பரிஸ்தா நிலை வாழ்க்கையில் தெளிவாக தென்படு. லைட்டை அடைவதற்காக விசேஷமாக எந்த சக்தி தேவையாக இருக்குது? சக்திகளும் அதிகம் இருக்கின்றன இல்லையா? ஆனால் மைட் ரூபம் மற்றும் லைட் ரூபம் ஆவதற்காக ஒவ்வொரு தனித்தனி குணங்களை சொல்லுங்க. ஒன்று சிந்தனை சக்தி, அதாவது மனன சக்தி. இன்னொன்று சகித்து கொள்ளும் சக்தி. எந்த அளவு சகித்து கொள்ளும் சக்தி இருக்குதோ அவ்வளவு சர்வ சக்திவானின் அனைத்து சக்திகளும் தானாக பிராப்தியாகுது. ஞானத்தையும் லைட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி முயற்சி செய்யும் மார்க்கத்தை சுலபமானதாக மற்றும் தெளிவானதாக ஆக்குவதற்காகவும் ஞானத்தின் லைட் தேவையாக இருக்குது. இந்த லைட்டிற்காக அடுத்து சிந்தனை சக்தியும் தேவையாக இருக்குது. அப்படி ஒன்று சிந்தனை சக்தி மற்றும் இன்னொன்று சகித்து கொள்ளும் சக்தி தேவையாக இருக்குது. ஒருவேளை இந்த இரண்டு சக்திகளும் இருக்குது அப்படின்னா காரியங்களை செய்து கொண்டு அங்கு இங்கு போகும்போதும் வரும்பொழுதும் பரிஸ்தா சொரூபம் யாருக்கும் காட்சியாக கிடைக்கும். சகித்து கொள்ளும் சக்தியினால் அனைத்து குணங்களின் பிராப்தி ஏற்பட்டே விடுகிறது. யார் சகித்து கொள்ளும் சக்தி உடையவராக இருப்பாரோ அவரிடம் முடிவெடுக்கும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, உள்ளடக்கும் சக்தி தானாகவே ஒன்றுடன் சேர்ந்து அநேகம் வந்து விடுகிறது. சகித்து கொள்ளும் சக்தியும் அவசியமாக இருக்குது மற்றும் சிந்தனை செய்யும் சக்தியும் அவசியமாக இருக்குது. மனதிற்காக சிந்தனை சக்தியும் வார்த்தைகள் மற்றும் காரியங்களுக்காக சகித்து கொள்ளும் சக்தியும் தேவையாக இருக்குது.
சகித்து கொள்ளும் சக்தி இருக்குது என்றார். பின்பு அவர் என்ன வார்த்தை கூறினாலும் அவை சாதாரணமானவையாக இருக்காது. மற்ற காரியங்கள் என்ன செய்தாலும் அவைகளும் அதன் பிரகாரமாகவே செய்வாங்க. அப்படி இரண்டு சக்திகளின் அவசியம் இருக்குது. சகித்து கொள்ளும் சக்தி உடையவங்க காரியங்களை வெற்றி அடைந்துடுவாங்க. சகித்து கொள்ளும் சக்தியின் குறையின் காரணமாக காரியத்தின் வெற்றியிலும் குறை ஏற்பட்டுடுது. சகித்து கொள்ளும் சக்தி உள்ளவர்களுக்குத்தான் அவ்யக்த நிலை மற்றும் சுத்தமான எண்ணங்களின் சொரூப நிலை இருக்கும். சகித்து கொள்பவரின் முகத்தில் பிரகாசம் இருக்கும். எப்படிப்பட்ட சமஸ்காரம் உள்ளவர்களானாலும் தன்னுடைய சகித்து கொள்ளும் சக்தியினால் குறைந்த காலத்துக்காக உள்ளடக்கி வைத்து விடுவாங்க. அப்படி இரண்டு சக்திகளும் தேவையாக இருக்கு. தன்னுடைய மனதின் எண்ணங்களை முயற்சி செய்வதில் செலுத்துவதற்கும் கூட சகித்து கொள்ளும் சக்தி தேவையாக இருக்குது. அதைத்தான் கட்டுப்படுத்தும் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. சகித்து கொள்ளும் சக்தி இருக்குது என்றால் வீணான எண்ணங்களையும் கட்டுப்படுத்த முடியும். அப்படி இந்த இரண்டு சக்திகளின் மேல் கவனம் வைங்க. நம்பர் 1 வியாபாரி ஆவதற்கான சுலபமான வழி என்ன? தன்னை பிஸியாக வைத்து கொள்வதனால்தான் நம்பர் 1 பிஸ்னஸ்மேனாக ஆகிடுறாங்க. யாருக்கு தன்னை பிஸியாக வைக்க தெரியாதோ அவர் பிஸ்னஸ்மேனுக்கு தகுதியற்றவர்னு சொல்லப்படும். இந்த பிஸ்னஸ்மேன் ஆவது என்றால் தனக்கும் வருமானம், மற்றவர்களுக்கும் வருமானம். இதற்காக தன்னைத்தானே ஒரு வினாடி கூட ஃப்ரீயாக வைத்து கொள்ளாதீங்க. அதாவது முற்றிலும் காரியம் செய்யாத நிலையில் வச்சுக்காதீங்க. நீங்கள் எந்த நம்பரின் பிஸ்னஸ்மேனாக இருக்கீங்க? இங்கே எவ்வளோ வேகமாக முன்னேறுவீங்களோ அவ்வளோ எதிர்காலத்தின் ஆசனத்தை அடைவதற்கும் முன்னேறி செல்வீங்க அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. நல்ல வாய்ப்பு இருக்குது. என்ன செய்ய விரும்பினாலும் அதை செய்ய முடியும். அனைவருக்கும் சுதந்திரம் இருக்குது. யார் எவ்வளவு வாய்ப்பை எடுக்கிறாங்களோ அவ்வளோ தன்னுடைய ஆசனத்தை அடைவதை உறுதியாக்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. பிஸ்னஸ்மேனினுடைய அர்த்தமே யார் ஒரு எண்ணத்தை கூட வீணாக்காதவர். ஒவ்வொரு எண்ணத்திலும் வருமானம் இருக்கட்டும். எப்படி வெளி உலக பிஸ்னஸ்மேன் வருமானம் செய்து ஒவ்வொரு பைசாவையும் எவ்வளவு தொகையாக ஆக்கிவிடுகிறார், இங்கேயும் ஒவ்வொரு வினாடி மற்றும் எண்ணத்தில் வருமானம் செய்து காண்பிக்கட்டும். அவரைத்தான் நம்பர் 1 பிஸ்னஸ்மேன் என்று சொல்வோம். புத்திக்கு வேறு வேலையே என்ன இருக்குது? புத்தி இதிலேயே பிஸியாக இருக்கணும். மற்ற அனைத்து பக்கங்களில் இருந்தும் முடிந்து விட்டது இல்லையா? அல்லது இன்னும் ஏதாவது அங்கு புத்தி செல்லும் அளவுக்கு இருந்து விட்டதா?
அனைத்து பக்கங்களும் முடிந்து விட்டது தானே? தன்னுடைய பழைய சமஸ்காரம் பக்கம் கூட முடிந்து விட்டது இல்லையா? புத்தி செல்வதற்கான பக்கம் மற்றும் பாதை அதுதான். புத்தி ஒன்று பழைய சமஸ்காரத்தின் பக்கம் செல்லும் அல்லது தன்னுடைய உடலின் கணக்கு வழக்கு பக்கம் செல்லும் மற்றும் மனதின் வீணான எண்ணங்களின் பக்கம் இழுக்கப்படும். இந்த அனைத்துமே முடிந்து விட்டது இல்லையா? உடலுக்கு நோய் ஏற்படுது, இது இந்த வழி, இதற்கான நிவாரணம் இது அப்படிங்கிற ஞானம் இருக்குது. ஏன்னா உடல் எவ்வளவு நன்றாக இருக்குதோ அவ்வளவு சேவை செய்ய முடியும். மற்றபடி தனக்கு என்ற எந்த சுயநலமும் இல்லை, சேவைக்காக செய்கிறீங்க. அப்படி சாட்சியாக இருக்கும் நிலை ஆகிவிட்டது இல்லையா? இப்பொழுது ஒரே ஒரு மார்க்கம் மட்டும் இருக்குது. அநேக மார்க்கங்கள் இருந்த காரணத்தினால புத்தி இங்கு அங்கு அப்படின்னு அலைஞ்சது. இந்த அனைத்து மார்க்கங்களும் மூடப்பட்டு விட்டன இல்லையா? சர்வ சக்திவானின் அரசாங்கத்தின் சீல் போடப்பட்டு விட்டது என்றாகிவிட்டது. சீல் போடப்பட்டது. எதுவரை வழக்கு முடியவில்லையோ அதுவரை ஒருபொழுதும் திறக்கப்படாது. எனவே தன்னுடைய சோதனையை செய்யணும். சிலருக்கு அதிர்ஷ்டத்தில் இருக்குது என்றால் சூழ்நிலைகள் கூட அந்த மாதிரி ஆகிவிடுகிறது. அது அவருக்கு மின் தூக்கி போன்றது, அதாவது லிஃப்டாக ஆகிடுது. இங்கேயும் யாருக்கு கல்பத்துக்கு முந்தைய அதிர்ஷ்டம் டிராமாவில் அடங்கியிருக்குது என்றால் தன்னுடைய முயற்சியும் இருக்குது, ஆனால் கூடவே லிஃப்ட்டும் தெய்வீக குடும்பம் மூலமாக கிடைக்கிது. மேலும் பாப்தாதா மூலமாகவும் கிஃப்ட் கிடைக்கிது. இப்பொழுது பாப்தாதா மூலமாக மற்றும் தெய்வீக குடும்பம் மூலமாக எந்தெந்த விதமான கிஃப்ட் பிராப்தி ஆகியிருக்குது என்று இதையும் சோதிக்க வேண்டும். பெரிய மனிதர்களுக்கு கிஃப்ட் கிடைக்குது என்றால் அவற்றை ஷோகேஸில் பத்திரமாக வைப்பாங்க. அதன் மூலமாக தன்னுடைய தேசத்தின் பெயரை புகழடைய செய்கிறாங்க. மேலும் இங்கு அவ்வப்பொழுது என்ன கிஃப்ட் கிடைக்குதோ அதன் மூலமாக பாப்தாதாவின் மற்றும் குலத்தின் பெயரை புகழடைய செய்ய வேண்டும். நல்லது. எப்படி ஆரம்ப காலத்தில் நீங்கள் சேவைக்காக வெளியிடங்களுக்கு செல்றீங்க என்றால் அந்த நேரத்தில் ஞானத்தின் சக்தியோ குறைவாக இருந்தது. ஆனால் வெற்றி எந்த சக்தியின் ஆதாரத்தில் கிடைச்சது? தியாகம் மற்றும் அன்பு. புத்தியின் நினைவின் ஈடுபாடு இரவு பகலாக பாபா மற்றும் யஜ்யத்தின் பக்கம் இருந்தது. மிகவும் உள்ளபூர்வமான அன்போடு பாபா மற்றும் யஜ்யம் இவை இரண்டு தான் வெளிப்பட்டது. இந்த அன்புதான் அனைவரையும் உதவி செய்வதில் கொண்டு வந்தது. இந்த அன்பின் சக்தி தான் மையமானது என்றால் ஆரம்ப கால ஸ்தாபனையில் எந்த சக்தி உதவியாக இருந்ததோ கடைசியிலும் அதுவே தான் நடக்கும்.
ஆரம்பத்தின் சாக்கார பாபாவின் அன்பினால்தான் மன்மனா பவ ஆனீர்கள். சாக்கார அன்புதான் சகயோகியாக ஆக்கியது மற்றும் தியாகம் செய்வித்தது. குழுவின் அதாவது கூட்டு மற்றும் ஒற்றுமை மற்றும் அன்பின் சக்தியினால் முற்றுகையிடணும். இப்பொழுது வெளிநாட்டில் கூட சேவையின் வெற்றிக்கான மூல காரணம் அன்பானவர் மற்றும் சகயோகி ஆவதற்கான முற்றுகைதான். ஞானத்தின் நடைமுறை எடுத்துக்காட்டு இந்த அன்பு மற்றும் குழுவின் சக்தியே ஆகும். சேவையின் வெற்றிக்கான மூல ஆதாரம் இதுதான். எங்கிருந்தாலும் செய்து கொடுக்கும் காரியம் விரைவில் முடிந்துவிடும் அளவுக்கு எந்த மாதிரி திட்டமிட வேண்டும் என்று இதை யோசிக்கணும். இப்பொழுது மிகுந்த காரியம் இன்னும் செய்ய வேண்டியது பாக்கி இருக்குது. அன்பின் மூலமாக தியாகத்திலும் உயர தாண்டுவதைப் போல செய்வதற்கான ஊக்கம் வருது. நீங்கள் அனைவரும் எப்படி தியாகம் செஞ்சீங்க? ஒவ்வொரு நரம்பிலும் அன்பு நிரம்பிடுச்சு. அப்பொழுதுதான் அனைத்தையும் தாண்டி வர முடிந்தது. எப்படி இப்பொழுது ஈஸ்வரிய போதை மற்றும் குஷியிலிருந்து முன்னேறி சென்று கொண்டிருக்கிறீர்களோ அதுபோல எப்பொழுதும் போதை மற்றும் குஷியிலிருந்து சேவையில் வெற்றி பெற்று கொண்டே இருப்பீங்க என்று வெளிநாட்டினருக்கு கடிதம் எழுதி அனுப்புங்க. வெற்றி திலகமோ இடப்பட்டிருக்குது. தன்னுடைய வெற்றி திலகத்தை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருங்க. மற்றபடி இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்களோ அதற்காக பாப்தாதாவும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் இன்னும் முன்னேறி செல்லத்தான் வேண்டும். ஏதாவது வாரிசை உருவாக்குங்க, அப்பொழுதுதான் சபாஷ் என்று பாராட்டுகள் தருவோம். இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்களோ அதில் மகிழ்ச்சி அடையணும். ஆஹா ஆஹா என்று பாராட்டும் காரியத்தை இப்பொழுது செய்யணும். மகிழ்ச்சி இதற்காகத்தான் அடையிறீங்க. ஏன்னா போதை மற்றும் குஷி நல்லபடியாக நிலைத்திருக்குது. இதுவரையிலான ரிசல்ட் மிக நல்லதாக இருக்குது. இவர்களுடைய கமாண்டர் மிகவும் தைரியம் நிறைந்தவங்க. ஏதாவது ஒரு காரியத்தில் ஒருவராவது தைரியம் வைத்து சவாலை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா மற்றவர்களும் அவருடன் சேர்ந்துடுவாங்க. விதவிதமான குரூப்பாக இருந்த போதிலும் பூச்செண்டு நன்றாக இருக்குது. அதற்காக வாழ்த்துக்கள். நல்லது. வரதானம். பிரம்ம பாபாவுக்கு சமமாக உயர்ந்ததிலும் உயர்ந்த ஓவியத்தை உருவாக்கக்கூடிய பரோபகாரி ஆக்குக. பிரம்ம பாபாவுக்கு சமமாக உயர்ந்ததிலும் உயர்ந்த ஓவியத்தை உருவாக்கக்கூடிய பரோபகாரி ஆகுக. உயர்ந்த நினைவு மற்றும் உயர்ந்த காரியம் மூலமாக அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தை அனைத்து குழந்தைகளும் வரைந்திருக்கீங்க.
இப்போ அதற்கான கடைசி டச்சிங் என்பது சம்பூர்ண நிலையை அடைவது மற்றும் பிரம்ம பாபாவுக்கு சமமாக உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆவது. இதற்காக பரோபகாரி ஆகுங்கள். அதாவது சுயநல உணர்விலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு இருங்க. ஒவ்வொரு சூழ்நிலையில், ஒவ்வொரு காரியத்தில், ஒவ்வொரு குழுவில் சகயோகியாய் இருக்கும் பொழுது எவ்வளவு சுயநலமற்ற நிலை இருக்குமோ அவ்வளவே பரோபகாரி ஆக முடியும். எப்பொழுதும் தன்னை நிரம்பியவராக அனுபவம் செய்வாங்க. எப்பொழுதும் பிராப்தி சொரூபத்தின் நிலையில நிலைத்திருப்பாங்க. தனக்காக எதையும் சுவீகாரம் செய்ய மாட்டாங்க. ஸ்லோகன்: அனைத்தையும் தியாகம் செய்தவராக ஆவதால்தான் சரளத்தன்மை மற்றும் சகித்து கொள்ளும் தன்மையின் குணம் வரும். அனைத்தையும் தியாகம் செய்தவராக ஆவதால்தான் சரளத்தன்மை மற்றும் சகித்து கொள்ளும் தன்மையின் குணம் வரும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.